தஞ்சாவூர் மயிலாடுதுறை வழியாக சென்னைக்கு பகல் நேரத்தில் இயக்கப்பட்டு வரும் திருச்சி தாம்பரம் சிறப்பு ரயில் சேவை மேலும் ஒரு மாத காலத்திற்கு நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட பகுதிகளில் நேர மாற்றத்துடன். மற்றும் கேரள மாநிலத்தின் எர்ணாகுளத்திலிருந்து வேளாங்கண்ணிக்கு இயக்கப்பட்டு வரும் வாரம் இருமுறை எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு நவீன LHB பெட்டிகளை வழங்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருச்சிராப்பள்ளி தாம்பரம் இடையே சிறப்பு ரயிலானது தஞ்சாவூர் மயிலாடுதுறை சிதம்பரம் வழியாக வாரத்தில் 5 நாட்களுக்கு இயக்கப்பட்டு வருகின்றது. இரு மார்க்கத்திலுமே பகல் நேர பயணத்திற்கு ஏற்றாற்போல் சேர்கார் வகையிலான பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வரும் இந்த சிறப்பு ரயில் சேவை மேலும் ஒரு மாத காலத்திற்கு நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. Train number 06190 06191 Tiruchirappalli Tambaram Tambaram Tiruchirappalli special. இந்த சிறப்பு ரயில் சேவை வருகின்ற 30ஆம் தேதியுடன் நிறைவடைய இருந்த நிலையில் தொடர்ச்சியாக வருகின்ற ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து ஜூலை 30ஆம் தேதி வரை 22 நாட்களுக்கு இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலை பொறுத்த வரைக்கும் வாரத்தில் 5 நாட்களுக்கு மட்டுமே இயங்கும், 2 நாட்களுக்கு இயங்காது. ஏனென்றால் அந்த நாட்களில் வேறு ரயில்கள் இந்த நேரத்தில் உள்ளது. அதன்படி செவ்வாய், புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 5 நாட்களும் திருச்சியிலிருந்து காலை 5:35 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் தாம்பரத்துக்கு மதியம் 12:30 மணிக்கு சென்று சேரும். மீண்டும் தாம்பரத்திலிருந்து செவ்வாய், புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 5 நாட்களும் மாலை 3:30 மணிக்கு தாம்பரத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு இரவு 10:40 மணிக்கு வந்து சேரும். இந்த நேரத்தில் தான் இரு மார்க்கத்திலுமே இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. ஒரு குறிப்பிடப்பட்ட பகுதியில் மட்டும் நேரத்தை மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. முன்னதாக தாம்பரத்திலிருந்து மாலை 3:45 மணிக்கு புறப்பட்டுக் கொண்டிருக்கும் இந்த சிறப்பு ரயில் இனிமேல் மாலை 3:30 மணிக்கு, அதாவது 15 நிமிடங்களுக்கு முன்னதாகவே புறப்பட உள்ளது. தாம்பரம் முதல் திண்டிவனம் வரை ஒரு சில பகுதியில் நேர மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. தாம்பரத்திலிருந்து மாலை 3:30க்கும், செங்கல்பட்டில் 4ற்கும், மேல்மருவத்தூரில் 4:25க்கும், திண்டிவனத்தில் 4:50 மணிக்கும் என புறப்பட்டு விழுப்புரம் திருச்சிராப்பள்ளி இடையே எந்த நேர மாற்றமும் இல்லாமல் இயங்கும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து தஞ்சாவூர், பாபநாசம், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், திருப்பாதிரிப்புலியூர், பண்ருட்டி, விழுப்புரம், திண்டிவனம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இதற்கான முன்பதிவு நாளை துவங்கும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சிறப்பு ரயிலில் 2 ஏசி சேர்கார் பெட்டிகளும் 10 ரிசர்வ்டு சேர்கார் பெட்டிகளும் 6 அன்ரிசர்வ்டு 2 SLRD சேர்த்து மொத்தமாக 20 பெட்டிகளுடன் இயக்கப்பட உள்ளது. இந்த வழித்தடங்களில் பயணிக்கக்கூடிய பயணிகள் இதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே கேரள மாநிலத்தின் எர்ணாகுளத்திலிருந்து தமிழ்நாட்டின் வேளாங்கண்ணி வரை இயக்கப்பட்டு வரும் வாரம் இருமுறை எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு நவீன LHB வகையிலான பெட்டிகளை வழங்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. எர்ணாகுளத்திலிருந்து சனி மற்றும் திங்கட்கிழமைகளிலும் வேளாங்கண்ணியிலிருந்து ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமைகளிலும் இயக்கப்படும் இந்த ரயில் தற்போது ICF வகையிலான பெட்டிகளை கொண்டுதான் இயக்கப்பட்டு வருகின்றது. ஆரம்பத்தில் வெறும் 14 பெட்டிகளை மட்டுமே கொண்டு இயக்கப்பட்டு வந்த நிலையில் பிறகு மலைப்பாதையில் 18 பெட்டிகளை கொண்டு ரயில்கள் இயக்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் CBC coupling வகையிலான பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வருகிறது. இதனை LHB வகையிலான நவீன பெட்டிகளாக மாற்றுவதற்கு தற்போது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க.
எர்ணாகுளத்திலிருந்து வருகின்ற ஜூலை 7ஆம் தேதியிலிருந்தும் வேளாங்கண்ணியிலிருந்து ஜூலை 8ஆம் தேதியிலிருந்தும் இந்த LHB பெட்டிகள் மாற்றம் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. அதன்படி புதிய பெட்டி முறையாக ஒரு AC 2 tier, 3 AC 3 tier, 8 sleeper, 4 unreserved, ஒரு SLR, ஒரு EOG சேர்த்து மொத்தமாக 18 பெட்டிகளுடன் இயக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. முன்னதாக இருந்த ஒரு பெட்டி முறையில் எந்த ஒரு மாற்றமே இல்லாமல் அதே பெட்டி முறையிலேயே இந்த ரயிலானது மீண்டும் இயங்க உள்ளது. இந்த ரயிலுக்கு தற்போது வரை எந்த ரயிலுடனுமே பெட்டி பகிர்மானம் என்பதே கிடையாது. வாரத்தில் 2 நாட்களுக்கு மட்டுமே இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயிலை தற்போதைய சூழ்நிலையில் வாரத்தில் மும்முறை ரயிலாக மாற்ற வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையானது எழுந்திருக்கின்றது. பல்வேறு பகுதிகளில் இணைத்து செல்லக்கூடிய இந்த வாரம் இருமுறை எக்ஸ்பிரஸ் ரயில் எர்ணாகுளத்திலிருந்து கொல்லம், புனலூர், செங்கோட்டை, விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, பட்டுக்கோட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், நாகப்பட்டினம் வழியாக வேளாங்கண்ணிக்கு இப்போது வாரத்தில் 2 நாட்களுக்கு மட்டுமே இயக்கப்படுகின்றது. இதனை தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களிடையே இருக்கக்கூடிய ஒரு நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கின்றது. மற்றும் கேரள பகுதி மக்களிடையே இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான கோரிக்கையாகவும் இது உள்ளது. அதனை மிக விரைவில் தெற்கு ரயில்வே பரிசீலிக்கும் என பெரிதும் எதிர்பார்க்கலாம். முதற்கட்டமாக வாரம் மும்முறை ரயிலாக மாற்ற வேண்டும் என்பது ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த ரயில் பெட்டிகள் 3 நாட்களுக்கு காலியாக எர்ணாகுளத்தில் தான் நிற்கின்றது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.